ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு வந்து மாதத்தில் ஒரு நாலு நாள் தான் நல்லாயிருப்போம்னு நினைக்கிறேன். அப்புறம் முக்கால்வாசி நாள் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கேர் பண்ணலான்னு நினச்சிட்டு ஹேர் கேர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹேர் கேர்னால் நீங்கள் ஓவராக எதுவும் பண்ணாதீங்க நினச்சிக்காதீங்க. சும்மா தேங்காய் நம்ம நாட்டு தேங்காய் தான் வந்து தலைக்கு வந்து தேய்ச்சிட்ருக்கேன். அதுவே வந்து நமக்கு நல்லா வந்து ஹேர் வந்து க்ரோத் கொடுக்குது. இப்போ வந்து ஒரு ஈவினிங்காட்டம் வந்து தலையெல்லாம் வந்து சீவிட்டு நாம் வந்து சமையல் செய்யலாம். எப்போவுமே வந்து வாசப்படியில் உட்காந்து டீ குடிக்கிற சுகமே தனி தான். அப்படியே ஒரு டீயை போட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து என்ன சமையல் செய்யலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ காலையிலேயுமே சாயந்தரம் வந்து சமையல் என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சே நம்ம வந்து ஒரு வழி ஆயிடுவோம். அப்படியே வந்து மொபைலில் வந்து ஒரு பார்த்துட்டு இருந்தேன் எப்படி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய் இருந்துச்சு காட்டில். சரி கத்திரிக்காய் பொரிச்சிட்டு வந்து கத்திரிக்காய் தக்காளி போட்டு கடையில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் காட்டுக்கு போனால் அப்படியே வந்து கத்திரிக்காய் பொரிச்சிட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் பிஞ்சாக தான் இருந்துச்சு. சரி பிஞ்சை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வந்து பொரிச்சிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொட்டமுத்து இருந்துச்சு. அப்படியே கொட்டமுத்து செடியை பார்த்துட்டு அதுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு நம்ம கெட்டுற தூரத்தில் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு ரெண்டு மூணு காய் தான் கிடந்துச்சு. சரி அதை உடச்சி பார்த்தா நம்ம நேரம் என்னமோ அது எல்லாமே கெட்டுப்போன காய் தான். இப்போ வந்து அங்கே போய் இப்போ கொட்டமுத்து போய் பறிக்க போய் ஃபுல்லாக முள் ஏற்றிட்டு வந்தது தான் வந்து மிச்சம்னு நினைக்கிறேன். ஒரு நாலு நாளைக்கு வந்து சமையல் கட்டு வந்து என்னோடய கையில் தான் இருக்கும். நம் நான் இந்த கரண்டி பிடிச்சி கிண்டுற கிண்டிலே வந்து சமையல் ஐயோ என்னை விட்டு ஆத்தா அப்படிங்கிற மாதிரி கத்துற சவுண்டு என் மைண்டில் கேட்குது. சரின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் போட்டு தக்காளி கடையில் பண்ணிட்டேன். எனக்கும் சமையலுக்கு எட்டடி தூரம்னு நினைக்கிறேன், ஒன்றுமே ஒழுங்காக வரவே மாட்டேங்குது. அப்புறம் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து அந்த வடச்சட்டியில் போட்டு சாப்பாடை போட்டு அதில் ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆ நான் செஞ்சதை வந்து நானே வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டேன். பவி சூப்பர் பவி, நீ ரொம்ப தேறிட்ட பவி அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே வந்து அப்ரிஷியேட் பண்ணி மனசை தேற்றிக்கிட்டேன். அப்புறம் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சாரீ ஒன்று ப்ரீ பிளேட் எடுத்து வச்சுக்கலாம், ஃபங்க்ஷன் வருது, சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம எதையோ ஒன்று பண்ணி ப்ரீ ப்ளீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ப்ரீ ப்ளீட் பண்ணி இந்த விலாகை வந்து அப்படியே முடிச்சிடுறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks, ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you.